பூர்ணிமா, உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்.
ம் ம்
எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். எங்கள் அம்மா விட ரொம்ப பிடிக்கும். இல்லை இல்லை, எங்கள் அம்மா விடலாம் இல்லை. ஆனால் உங்களுக்காக என்ன வேணால் பண்ணுவேன், உயிரை கூட கொடுப்பேன். ஆனால் அதுக்குன்னு உயிரை கேட்காதீங்க. ஆ, டேரன் பாகோஸ்கி என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு உயிர் வரத்துக்கும் போகிறதுக்கும் ஒரு காரணம் வேணும். அப்படி சூசைட்னு வச்சுக்கோங்களேன், அங்கே ஒரு வெற்றிடம் உண்டாயிடும்.
என்னதான்டா சொல்ல வர?
இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த செருப்புக்கு இந்த செருப்பு தான் ஜோடிங்க.
இவனா? ஓ
நான் சொல்கிறது உங்களுக்கு புரியலன்னு நினைக்கிறேன். நான் வேணா கவிதையாக சொல்கிறவா? உன் பாதம் வாங்கி நெஞ்சில் பதியாமல் போனேனோ, உன் பன்னீர் எச்சில்.
தூ. ஹே, இங்க பாரு, என்ன நீ எப்ப பார்த்தாலும் நானும் உன்னை பார்த்துட்டு தான் இருக்கேன். பாரு, உனக்கு பிடிச்ச கலர் கருப்புன்னு தெரிஞ்சு அதான் நான் போட்டு வந்திருக்கேன். இன்னும் என்னடா உனக்கு தெரியணும்? எனக்கு உனக்கு பிடிக்கும்டா.
பிடிக்குமா?
மச்சி என்னடா இங்கே பாரு மச்சான், வந்தவுடனே பொறுமையாக அழகாக பாடுறா மச்சான்.
சொல்கிறா. ம் சரிடா.
த்ரீ டூ ஒன் சொன்னோடனே பாரு, ஓகேவா?
ம்
அவள் வந்த உடனே வந்துட்டாடா.
ஹாய்.
ம்
ஹாய்
ம்
ஹாய்.
ம்
டேய் பாடுறா.
மச்சான் அப்படியே பார்த்துட்டே இருக்காடா.
ஆ அப்படி ஒன்றும் தெரியலையேடா.
மச்சான் இப்போ என்னடா பண்ணுறது?
ஏதாவது ஆர்டர் பண்ணுறியான்னு கேளுடா.
ஆ, ஏதாச்சும் ஆர்டர் பண்ணுங்க.
ஆ
ஆ பெரர்.
ஹாய். கீ பைக் எந்து.
ஓ சாரி.
ஆ, எங்க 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 நில்லுங்க.
ஆ
எங்க உங்களை தாங்க. Hi, I am Shah. உங்கள் பேர்?
பூர்ணிமா.
எங்க உங்கள் ஃபோன் நம்பர்?
Excuse me,
இல்லைங்க, ஃபோன் நம்பர் கொடுத்தீங்கன்னா கால் பண்ணி உங்கள் அட்ரஸ் தெரிஞ்சுப்பேன்ல.
ஏன் அட்ரஸ் எதுக்கு உங்களுக்கு?
அட்ரஸ் தெரிஞ்சால் தானேங்க கொரியர் பண்ண முடியும்.
அடிங்க.